நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் சீமான் வந்து இன்னைக்கு எனி அரசியல்வாதி ஆகிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு அதுதான் பேசு பொருளா இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு அவருடைய வேட்பாளர் வந்து கௌசிக் பாண்டி விருதுநகர் தொகுதியில வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறாரு. பண்ண போன இடத்துல தேர்தல் அதிகாரி வந்து உறுதிமொழி எடுக்க சொல்றாரு. உறுதிமொழி எல்லாரும் எடுத்தாங்க, அதனால உறுதி எடுக்க சொல்ல அந்த படிவத்தை கொடுக்குறாங்க. படிவத்தை கொடுத்தோம்னா அவர் என்ன செய்யறாரு, திரு திருன்னு முழிச்சிட்டாரு. என்னடா கேட்டால் எனக்கு தமிழ் வாசிக்கவே தெரியாது அப்படிங்கிறாரு. உடனே வந்து தேர்தல் அதிகாரி வாசிக்க வாசிக்க நாம் தமிழர் வேட்பாளர் வந்து உறுதிமொழி எடுத்தாரு. இதுதான் நீ பேசுமொழி. நீ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீ தமிழ் திர ஒருத்தரை வேட்பாளர் நிறுத்தலாமா அப்படின்னு கேட்டா சீமான் வந்து இதுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவா இருக்கணும்? நான் வந்து ஓமன் நாட்டில் பெற படித்த இந்த டாக்டரை வந்து இறக்குறேன், அதே மாதிரி இவருக்கு வந்து தமிழ் தெரியாதான், ஆனால் தமிழ் கற்றுக்கிறாரு, தமிழ் வந்து ஆர்வத்துடன் கற்றுக்க இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு, நாங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம் அப்படின்னா முடிஞ்சு, இதுக்கு அடுத்து மறு பேச்சே கிடையாது. ஆனால் இவர் சொல்ல வந்தது அதுக்கு கிடையாது. இவர் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் குற்றச்சாட்டுறாரு. குற்றங்கள் எல்லாம் எங்க இருக்கு, இந்த வேட்பாளர்கிட்ட இருக்கும்போது இவர் வந்து மற்றவர்கிட்ட குற்றம் சொல்றாரு. மற்றவங்க நாம வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாகட்டும் சொல்லி பல பேர் முழக்கம் பண்றாங்க. பல கட்சிகள், பல தமிழ் அறிஞர்கள், தமிழ் மீது பற்றாளர்கள்லாம் வந்து இந்த வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த யூஸ் பண்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து அவமானப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அவமானப்படுத்துறாங்களாம். அதே மாதிரி வந்து இந்த அவமானத்தை வந்து இன்னைக்கு கௌசிக் பண்ணி தமிழ் தெரியாம உறுதிமொழி எடுக்க முடியாம இருந்ததுக்கு அவமானப்பட வேண்டியவர்கள் அந்த நாம் வீழ்வது நாம இருந்தாலும் வாழ் வாழ்வது தமிழா இருக்கட்டும் சொல்றவங்க தான் அவமானப்படணுமா? அவங்க ஏன் அவமானப்பட போறாங்க? இவரெல்லாம் அவமானப்படணும். ஏன்னா கட்சியில என்னத்தை ஆள் எடுத்தாரு? கட்சியில வந்து தமிழ் எழுத தெரியாதவங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவில் வந்து வேட்பாளர் எழுதுன ஃபுல்லப் பண்ணு, இல்லை ஃபுல்லப் பண்ணும்போது தெரியாதா தமிழில் ஃபுல்லப் பண்ணும் அப்படின்னு ஒன்று சொல்லலாம்ல. தமிழில் அது வேட்பாளர் நிற்கிறவர் வந்து தமிழில் ஃபுல்லப் பண்ணணும் சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் விடுங்க. இப்போ சீமான் சொல்ல வந்தது என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, த தமிழகத்தில் தமிழ் வழி கல்வியே இல்லைங்க, தமிழ் வழியிலே கல்வியே கிடையாது. என்னுடைய மகன் யாரு, சீமானுக்கு ரெண்டு மகன், ஒன்று வளர்ப்பு மகன் ஒன்று இருக்கு, ஒன்று உண்மையான மகன் இருக்கு. ரெண்டு மகனை வந்து நான் படிக்க வச்சிருக்கேன். எங்கே படிக்க வச்சிருக்கேன்? ஆங்கில வழ கல்வியில தான் படிக்க வச்சிருக்கேன். சென்னையில் ஆங்கில வழியில தான் படிக்க வச்சிருக்கேன். ஏன்னா சென்னையில் எந்த பள்ளியிலுமே தமிழ் வழியில வந்து கல்வியே கிடையாது அப்படிங்கிறாரு. என்னங்கடா, சென்னையில் மட்டுமானா? இல்லை, தமிழகத்திலே கிடையாது. தமிழகத்தில் வந்து தமிழ் வழியிலே கல்வியே கிடையாதுன்னு. அவருக்கு சீமானுக்கு தமிழ் வழி கல்வியே தெரியாதா? தமிழ் வழி கல்வினா தனியார் மையத்தில் தான் தேடுவாரா?
ஓ, தனியார் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தனியார் ஸ்கூலில் ஏன்னா பணம் நிறையா இருக்கான், பணம் கட்டி படிக்க வைக்கிறவங்க ஃபுல்லாக வந்து தனியார் ஸ்கூலில் போய் தமிழ் வழி கல்வி இருக்கான்னு கேட்டால் எந்த தனியார் ஸ்கூலில் தமிழ் வழி கல்வி இருக்கேன்? ஏன் நீங்கள் அரசு பள்ளியெலாம் கண்ணுக்கு தெரியாதா? இங்கே ஒரு தமிழர் தமிழ் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு அதிகாரி எல்லாத்தையும் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை வந்து நான் தமிழ் வழியில தான் படிக்க வைப்பேன் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வழியில் படித்து தமிழ் அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் வேலையை கொடுக்கணும் அப்படின்லாம் பல அறிக்கைகள் கொடுத்தாரு. அந்த அறிக்கைகளை எது கொடுத்தாருன்னு தெரியல, சும்மா உப்புக்கு சப்பான்னு தெரியல. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லை நான் தமிழ் அரசு பள்ளியில் வந்து தமிழே கற்றுக் கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ தமிழகத்தில் வந்து தமிழ் தமிழ் வழி கல்வியே இல்லைன்னா அரசு வழி அரசு பள்ளியே இல்லைன்னு அர்த்தம். அப்போ அரசு பள்ளியில் தமிழ் வழியில் வந்து கல்வி பயில வைக்கலையா? தமிழ் வழியே கிடையாதா அரசு பள்ளியில்? அரசு பள்ளியில் தமிழக அரசு பள்ளியில் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க போல இருக்கு, இல்லை தெலுங்கு சொல்லி தராங்களா, இல்லை மலையாளம் சொல்லி தராங்களா, கன்னடம் சொல்லி தராங்க, என்ன சொல்லி தராங்க அரசு பள்ளியில்? அரசு பள்ளியில் தமிழ் தானே சொல்லி தராங்க. அப்போ அரசு பள்ளி தனி தமிழில் சொல்லி கொடுத்தா அப்போ அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டியதானே தன்னுடைய பிள்ளைகளை? அது சேர்க்க மாட்டார். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகள் தனியார் பள்ளியில் வந்து ஆங்கிலம் படிக்க வேண்டும், அது வேற மாதிரி போகணும். அதனால் அவங்க அது அவங்க பிள்ளைய அவங்க அப்படி. ஆனால் வெளியில் சொல்லும் போது ம் தமிழ் பள்ளி தமிழ் வழியில் படிக்க வையில், அரசு நம்ம அரசு சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவருக்கும் மற்ற அரசியல்வாதிக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாரும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து சீமானுடைய பேச்சுனால வந்து நமக்கு புரிஞ்சிருக்கு. இதில் இன்னொன்று சொல்ல வராரு. ஏன்னா நம்ம கௌசிக் பாண்டி இருக்காரு பார்த்தீங்களா? நம்ம கௌசிக் பாண்டி வந்து பல பிரச்சனை இழுத்து விட்டுருக்காரு. கௌசிக் பாண்டி வந்து ஓமனில் படித்தவர். ஓமனில் படிச்சதுனால அவருக்கு தமிழ் தெரியல. இதுக்கு என்ன வரும்னா அவரை வளர்த்தவங்க தான் அவமானப்படணும். அவர் தமிழ் தெரியாமல் இருந்ததுக்கு அவர் வளர்த்தவங்க தான் அவமானப்படணுமா? யார் வளர்த்தாங்க? கலைஞர் வளர்த்துருப்பாரா? இல்லை ஜெயலலிதா வளர்த்துருப்பாங்களா? பேரறிஞர் அண்ணா வளர்த்தாரா? யார் வளர்த்தது கௌசிக் பாண்டி? அவங்க பெற்றோர் தான் வளர்த்துருப்பாங்க. அவங்க பெற்றோர்கள் வந்து வளர்க்க வளர்த்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன வயசுல போய் ஸ்கூலில் சேர்ப்பாங்க. எந்த ஸ்கூலில் சேர்க்கணும்? தமிழ் வழியில் இருக்கிற ஸ்கூலில் சேர்க்கணும். இல்லை என் மகன் இங்கிலீஷ் படிக்கணும், நான் கஷ்டப்பட்டாலும் சரி, கூலி வேலைக்கு போனாலும் சரி, நான் இப்போ வந்து நாலு பேருக்கு கடை வாங்கினாலும் என் மகன் தனியார் பள்ளியில் இங்கிலீஷ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்க வைக்கிறவுடைய குற்றம் யார் குற்றம்? அவங்க பெற்றோருடைய குற்றம் தானே. இதில் வந்து அந்த வளர்ப்பு இருக்காங்களே, வளர்த்தவங்க வந்து தூக்குல தொங்கணுமா? அப்போ யாரை சொல்கிறாரு? அவங்க பெற்றோர்களை சொல்கிறாரா இல்லை வந்து அரசியல்வாதிகளை சொல்கிறாரா அப்படிங்கிற விஷயமே தெரியல. இதில் சீமான் வந்து தனியார் பள்ளியிலே தான் பேசியிருக்காரு. தனியார் பள்ளியில வந்து தமிழ் வழி கல்வி இல்லை, அங்கே தமிழகத்திலே இல்லை, தனியார் தமிழ் வழி கல்வியே கிடையாதுங்க அப்படின்ட்டு. அவருக்கு வந்து அரசு பள்ளியே கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. வாங்க, நீங்க வாங்க, சீமான் வாங்க. இப்போ நானே வந்து தமிழ் வழி கல்வி தான் க கற்றுருக்கேன். எனக்கு தமிழ் நல்லா வாசிக்க தெரியும். அதே மாதிரி வந்து என் பிள்ளைகள் வந்து தமிழ் வழியில் அரசு பள்ளியில் தான் படிக்குது. ஏன் வந்து சீமானுடைய பிள்ளைகள் வந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடாதா?
படிக்கக்கூடாதா? ஏன் அவங்களுக்கு பணம் இருக்குன்றதுக்காக அவங்க தனியார் பள்ளியில் சேர்ப்பாங்க. அங்கே வந்து தமிழ் கல்வி வேண்டும் அப்படின்னா எப்படி தனியார் கல்வி வந்து கொடுப்பேன்? அவனுடைய மெயினே வந்து என்னன்னாக்கா ஆங்கில வழி கல்வி தான். தனியார் பள்ளியில் மெயினே வந்து ஆங்கில வழி கல்வியை தான் சொல்லி அவன் பணத்தை பிடுங்கிறதுக்காக தான் அந்த வேலை பார்க்குறேன். அவன்கிட்ட போய் நீ சேர்த்துக்கிட்டு தமிழ் வழி கல்வி இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு பொய்யை பேசி இவர் ஒரு சாதாரண மற்ற டிஎம்கே ஏடிஎம்கே மற்ற அரசியல்வாதிகள் எப்படியோ அதே மாதிரி ஒரு நானும் சாதாரண அரசியல்வாதி தான் அப்படிங்கிற விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து சீமான் நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இதுல இது எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப சீமான் வந்து ஒரு கறி கடைக்கு போறாரு. ஆட்டு மாமிசம் வெட்டி இருக்கிற கறி கடைக்கு போய் நின்றுக்கிட்டு என்ன இது காய்கறியே இல்லை, காய்கறியே இல்லை இந்த கடையில, என்ன நீங்க அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி தனியார் பள்ளியில போய் அவர் வந்து தமிழ் வழியே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு போற மாதிரி இருக்கு. இது வந்து இவருக்கு வந்து சின்னம் இல்லை, அதாவது விவசாய சின்னம் இல்லை, அவங்களுக்கு விவசாய சின்னம் இல்லைங்க, இன்னிலிருந்து அவங்க மைக்கு தான், மைக் சின்னம் தான் அப்படின்னு சொன்ன உடனே மைண்டு குழம்பி போய் பேசுறாரா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து இருக்கட்டும். ஆனால் இந்த இன்னைக்கு வந்து இவர் இந்த பேச்சு ஏற்கனவே வந்து அவருக்கு தமிழ் தெரியல, கௌசிக் பாண்டிக்கு வேட்பாளர் விருதுநகர் வேட்பாளருக்கு தமிழ் தெரியலன்னு ஒரு பிரச்சனை போக இன்னைக்கு வந்து இவர் கூட வந்து இவர் தன்னுடைய பிள்ளைகளை வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சிருக்காரா, அப்புறம் வெளியில பேசுறது ஃபுல்லாக தமிழா அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னொரு சர்ச்சையை தூக்கி போட்டிருக்காரு. யாரு? நம்ம சீமான். இதனால என்னன்னா விருதுநகர்ல வந்து இருக்கிற மக்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். என்னடா சீமான் வந்து ஒரு நல்ல ஒரு எழுச்சியாளர் புரட்சியாளர் நினைச்சா கடைசி இவர் சாதாரண அரசியல்வாதியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வித்தியாசம் வந்து இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது யாருக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தா நம்ம விஜய் பிரபாகரனுக்கு தான் ப்ளஸ் பாயிண்ட். ஏற்கனவே ராதிகா ராதிகாவும் விஜய் பிரபாகரனும் போய் வேட்புமனு தாக்கும் போது ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. சந்திச்சுக்கும் போது கை குலுக்கிட்டாங்க. கை குலுக்கணும் மட்டும் இல்லாமல் சரத்குமார் அன்பின் மிகுதியில பாசத்தின் மீதியில போய் ஆற தளவை கட்டி பிடிச்சுலாம் வந்தார். இது ஒரு ராதிகாட்ட கேட்கும்போது இது என்னுடைய பிள்ளை மாதிரி, என்னுடைய மகன் மாதிரி, ஏன்னா என்னுடைய மகளும் விஜயபிரபாகரனும் ஒன்றா படித்தவங்க, அதனால என் மகன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதை வந்து இவரும் என்ன சொல்றாருன்னா பதிலுக்கு மற்ற ஆளாக தான் வேற மாதிரி பேசுவாங்க, ஆனால் இவர் ஒரு தெளிவாக ஒரு அவருடைய தந்தை அதாவது விஜயகாந்த், விஜயகாந்துடைய வளர்ப்பு அப்படி சொல்லலாம். அதனால இவருடைய பதிலே வந்து வித்தியாசமா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, ஏன்னா வந்து ராதிகாவுக்கு மட்டும் பிள்ளை இல்லைங்க, விருதுநகர் தொகுதியில் இருக்கிற தாய்மார்கள் எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க, அந்த அத்தனை தாய்மார்களுக்கு நான் பிள்ளை மாதிரிதாங்க அப்படின்ட்டாரு. இந்த ஒரு வார்த்தை என்னன்னாக்க விருதுநகர் தொகுதியில் இருக்கிற அனைத்து தாய்மார்களுக்கு நான் குழந்தை மாதிரிங்க அப்படின்னு சொல்ல வந்தார். அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி கூட வராத ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு வந்து புதுசாக வந்திருக்கிற இவருக்கு வந்து வந்த விதம் வந்து எப்படி, அதுதான் வந்து மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா இறந்து நூறு நாள் கூட ஆகலை, நான் நூறு நாள் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இப்படி ஒரு பொறுப்பை வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. எது ஒரு வேட்பாளர், ஒரு விருதுநகர் வந்து வேட்பாளராக வந்து மக்கள் முன்னாடி நில்லுங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பை வந்து நான் வந்து எங்கள் அப்பா வந்து எப்படி ஒரு அரசியல் பண்ணி மக்களுக்கு சேவை செஞ்சாரோ அதை விட நான் அதிகமாக செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப கண்ணீர் மல்கவே சொல்கிறாரு. அவர் விஜய் பிரபாகரன் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை எப்படி வந்து மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களுக்காக என்ன பண்ணணும்னு நினைச்சாரோ அத்தனை காரியத்தை வந்து நான் வந்து ஜெயித்ததுக்கு அப்புறம் வந்து இந்த விருதுநகர் தொகுதி மக்களுக்கு செய்வேன் அப்படிங்கிற முன்னாடியே வைக்கிறார். இப்போ விருது கௌசிக் பா கௌசிக் பாண்டி ஒரு வேட்பாளர், வேட்பாளர் தமிழ் தெரியாத வேட்பாளர். இன்னைக்கு வந்து தமிழ் தெரிந்த விஜய பிரபாகரன், விஜய பிரபாகரனுடைய பதில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ராதிகா வந்து என்னுடைய மகன் சொல்லிட்டு போனாங்க. அதே இது வந்து இவர் வரும்போது நான் ராதிகா அம்மாவுக்கு மட்டும் மகன் இல்லைங்க, இங்கே இருக்கிற விருதுநகர் மக்கள் தாய்மார்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனசு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மனசு விஜயகாந்த் வளர்ப்பான விஜய பிரபாகரனுக்கு தான் வருது. ஆனால் இங்கிட்டு பார்த்தோம்னாக்கா நாம் தமிழர் கட்சி நான் வந்து தமிழ் தெரியாட்டினாலும் பரவாயில்ல, என்னை வந்து தமிழ் தெரியாமல் வளர்த்தது அப்படின்னு பார்த்தா என்ன அறிஞர்கள், அந்த அரசியல்வாதிகள் அப்படிங்கிற மாதிரி பல பூசி மொழிகி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா தான் செஞ்ச தவறு கூட ஏற்றுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு மனசில் அப்படின்னு சொல்ல வரலாம். ஒரே வார்த்தை தான், நீ கௌசிக் பாண்டி தமிழ் தெரியாது, ஓமலை படித்தவர் தமிழே, பச்சை தமிழே, அதனால் தமிழ் தெரியாதனால அவருக்கு நாங்கள் தமிழ் கற்றுக் கொடுத்துருக்கோம். இந்த இலை தேர்தல் தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரதுக்கெல்லாம் அவர் முழுமையாக தமிழ் கற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்றது கூட அவங்களுக்கு வந்து உறுதித்தன்மை இல்லை. இது எதை கொண்டு போகுது அப்படின்னு தெரியல. நாம் தமிழர் உடைய சீமான் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு ஒரு முன்னெடுத்து போறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அவரு ஒரு சாதாரண அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து எல்லா முன்னாடி வந்து நிரூபிச்சிருக்காரு.